Overall நல்லபடியாக நடந்துச்சு முடிஞ்சுன்னு நான் நினைக்கிறேன். யாருக்காவது ஏதாவது ஃபர்தர் கொஸ்டின் ஏதாவது இருக்குதா?
அஹ் நீங்க பிகினிங்ல வந்துட்டு ஒன்று சொன்னீங்க, அதாவது ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா மட்டுமே பாஸ்ட் லைஃப்ல போயிட்டு வரலாம் அப்படின்னு, இல்ல ரிப்பீட்டட் ட்ரீம்ஸ் வந்துட்டே இருந்தா போனா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
எனக்கு ரெண்டு டைப் ஆஃப் ட்ரீம்ஸ் வந்துட்டு ரிப்பீட்டடா வரும். ஒன்று வந்துட்டு ஆஹ், அப்படியே தண்ணி வந்துட்டு நிறைய ஓடுற மாதிரி இருக்கும்.
ம்
ஆஹ் என் முன்னாடி நிறைய ஃப்ளட்டடாக இருக்கும். யூஸ்வலாக அந்த பிரிட்ஜுக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும். fla- அந்த அதை பார்த்தோன்னே ஒரு ஃபியர் வந்துடும்.
ஆ கரெக்டு.
ஸோ இது வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக வரும். அதே மாதிரி எல்லாரும் அந்த தண்ணியில் போய் விளையாடினா கூட நான் வந்துட்டு ஒரு ஸ்டெப் பேக்ல தான் நின்று பொறுமையாக என்னோட சர்க்கிள் இருந்தால் அவங்க கூட போய் விளையாடுவேன். இதே ஜென்ரலாக போய் ஒரு டூர்னா அன்னோன் பீப்புளோட நான் தண்ணியில் இறங்க மாட்டேன்.
இப்பயும் இப்பயும் சரி.
இப்பயும் அப்படி. அது ஒன்று. இன்னொன்று வந்து எனக்கு ரிப்பீட்டடாக அலர்ஜிஸ் அப்படின்றது வந்துட்டு வந்துட்டு இருக்கு.
ஆ
இது நான் ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நான் நோட்டீஸ் பண்ணது வந்துட்டு ஆஹ் என் பையன் வந்துட்டு வயிற்றுல இருக்கிறப்போ ஸ்டார்ட் ஆச்சு அந்த அலர்ஜி.
ஆ அந்த டைம் ஓகே.
அதுதான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் மெனி இன்ஸ்டன்ஸ்ல வர ஆரம்பிச்சது. எனக்கு அனலைஸ் பண்ணது சப்கான்ஷியஸ்ல அனலைஸ் பண்ணனா இல்லை கான்ஷியஸாக அனலைஸ் பண்ணான்னு தெரியல. எப்பெல்லாம் ரொம்ப ப்ரெஷரைஸ் ஆகிறனோ இந்த அலர்ஜிஸ் வந்துட்டு திருப்பி வருது. ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து அந்த அலர்ஜிஸ் வருது. பட்டு ஸ்கின் டாக்டர் கிட்ட போனால் இது வந்து ஒன் மந்த் போகலாம், இதுதான் ரீசன் அதுதான் ரீசன், எந்த ரீசன் சொல்றது இல்லை. So I stop medicines also.
இது
I am not taking medicines.
இல்லைம்மா, இது சைக்கோசோமேட்டிக் தான். நீங்கள் அதை <clears throat> சப்கான்ஷியலுக்கு போயிட்டு ஒரு சஜஷன் போட்டுட்டிங்கன்னா, ஏய் இது தேவையில்லை, அது அப்போ வந்தது, கண்டினியூ பண்ண வேண்டியது இல்லைன்னு அது சரியாக போயிடும். நீங்கள் யாராவது ஹிப்னோதெரபிஸ்ட்டை பாருங்கள், பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க, அது போயிடும்.
Okay okay thank you.
Thank you தேங்க்யூம்மா, thank you.
இது பாஸ்ட் லைஃப் விஸ்டம் சொன்னீங்க.
ஆமாம்,
ஆனால் you taken us only within the life, you not taken us to the past life.
I didn't I didn't take past life. Past life கொண்டு போகிறதுக்கு டைம் போதாது. நான் பாஸ்ட் லைஃப் கொண்டு போயிட்டு, அதாவது உங்களுக்கு ஒரு டேஸ்ட் தான் கொடுத்துருக்கேன்.
Yeah yeah the sample within the life.
Past life wisdom within the life, past life.
Yeah.
உங்கள் பாஸ்ட் லைஃப் தான் கொண்டு போயிருக்கேன். அஞ்சு வயசு கொண்டு போயிருக்கேன்ல, உங்கள் பாஸ்ட் லைஃப் தான் அது.
Yes, that is also past life. Yes.
அப்போ நான் அதுதான். So I'm giving you a taste of the knowledge how hypnotherapy will be. Past life கொண்டு போகிறதுக்கு டைம் ஆகும்.
Thank you.
Individual individual பண்ணால் நான் டக்குன்னு கொண்டு போயிருப்பேன். ஆனால் இது ஒரு சும்மா ஒரு டேஸ்ட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். So that you know this can be done, this can be done through meditation too.
Thank you.
Anybody else? என்னை பொறுத்தவரையில் இந்த ஒரு நோய் இருக்குது, அது மருந்துக்கும் இந்த பேய்க்கும் கேட்கணும் நோய்க்கும் கேட்கணும்னு சொல்லுவாங்க தானே, அது மாதிரி மருந்துக்கு வேலை செய்யலை, அது ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா அது சைக்கோசோ சைக்கோசோமேட்டிக் தான்.
ம் இப்போ கூட ஒன் மந்த்து ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தேன். இப்போ கூட ஒன் மந்த்து ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தேன் சார் போனேன்
நீங்கள் யாரா யாராவது ஒரு சைக்கோ ஃபிசியோ இந்த ஹிப்னோதெரபிஸ்ட்டை பார்த்து பார்க்கலாம்.
சார். நீங்கள் பார்க்க மாட்டீங்களா சார்?
நான் பார்க்கலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நாளைக்கு காலை ஒன்பது மணிக்கு நான் கிளம்புறேன் இந்த ஊர்
எங்கே ஆஸ்திரேலியாவா சார்?
ஆ ஸ்ரீலங்காவுக்கு போகிறேன், அதுக்கு அங்கேருந்து ஆஸ்திரேலியா போகிறேன். அப்போ நீங்கள் ஆஸ்திரேலியா வந்தால் நான் பார்க்குறேன்.
எங்கள் சன் இருக்கிறாரு இங்கே, இந்த சாக்குலையாவது வரலாம்.
வந்துருங்க.
சிட்னியில் இருக்கிறாரு சார்.
சிட்னி இல்லையா? ஆ, நான் கோல்ட் கோஸ்ட்னு ஒரு இடத்துல இருக்கேன். ஆ வரலாம், பிரச்சனை இல்லைம்மா. Thank you
அது எனக்கு ரொம்ப கண்டிப்பாக தேவைங்க சார்.
அம்மா. நீங்கள் போயிட்டு ஃபிசியோ ஹிப்னோதெரபிஸ்ட் பாருங்கள். என்னுடைய கிளையண்ட்ஸ் இருக்காங்க அப்படி அங்கே
ஆஸ்திரேலியாவிலுங்களா?
ஆஸ்திரேலியாவில்.
இங்கே இந்தியாவில் யாரும் இல்லைங்களா?
இங்கே இல்லாமல் நான் அங்கே ஒரு கிளினிக்கில் வேலை செய்கிறேன். அப்போ இங்கே நான் வந்து இப்படி வந்திருக்கேன், நாளைக்கு போக போகிறேன். நாளைக்கு காலை ஒம்பது ஐம்பதுக்கு ஃப்ளைட், அப்போ நானும் போவேன். So anybody else?
வேற யாருக்காவது இருக்கா டவுட்டு? யாராவது கேட்கணுமா கேள்வி?
அப்படி இல்லாட்டி அப்படி இல்லாட்டி வைண்ட் டவுன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரோக்ராம்.
யாருக்கும் கேள்வி இல்லையா? இருக்கா?
ம் இல்லை இல்லை உங்கள் ப்ரோக்ராம் தான், அதுக்கப்புறம் நீங்கள் தான்.
சார், இப்போது இந்த மாதிரி பெயின்ஸ் ஃபிசிக்கலாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நாங்களே இப்போ இப்போ எப்படி அதை சார்ட் அவுட் பண்ணுறது? மைண்டு ஆ ஆ
அம்மா ஈஸி தான். மெடிடேஷனில் உட்காருங்க. மெடிடேஷனில் கொஸ்டின் வச்சுட்டு உட்காருங்க.
ஆ
மெடிடேஷனில் கொஸ்டின் வச்சுட்டு அந்த பெயின், இந்த பெயின் எந்த லெசனை நான் கற்றுக்கலையோ அது என்ன லெசன்னு கேளுங்க.
ம்
அவன் மெடிடேஷனில் ஆன்சர் வரும். மிச்சம் இம்பார்ட்டன்ட் அது இங்கே யார் இருக்காங்க? இவங்க சந்திரகலா மாஸ்டர் இருக்காங்க, அதெல்லாம் எக்ஸ்பர்ட் நினைக்கிறேன். இந்த இவங்க இவங்க எல்லாம் எக்ஸ்பர்ட் ஆள்கள்கிட்ட கேளுங்க, என்ன என்ன செய்யணும், என்ன கொஸ்டின் வைக்கணும், என்ன கொஸ்டின் வைக்கணும்னு வச்சுட்டு கேளுங்க.
ஓகே. ஆ
மெடிடேஷன்ல ஆன்சர் வரும். அதாவது என்ன என்ன லெசனை நான் கற்றுக்க தவறிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சொல்லும், நீங்கள் நீ இதை தவறிட்ட, அதை கற்றுக்கிட்டீங்கன்னா இது இல்லாமல் போயிடும்.
ம்
இல்லை அப்படி இல்லை ஃபிசியோ ஹிப்னோதெரபிஸ்ட்டை போகணும்னா ஹிப்னோதெரபிஸ்ட் க்ளீன் பண்ணுவார், பிரச்சனையே இல்லை. அதுதானே நீங்கள் என்னை பார்க்க மாட்டீங்க, அதனால தான் நான் Meditation சஜஸ்ட் பண்ணுறேன். அதுதானே. ஏன் பெயின் இருக்காம்மா இப்போ?
பட் எனக்கு அது அது வந்து என்ன சொல்யூஷனும் எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது அது எனக்கு புரியல.
ஓகே, டைம் இருக்குதுன்னு ஒரு வாட்டி பார்க்குறேன் உங்களை.
சரி, Okay, thank you.
அதுதானே. சரிம்மா, thank you very much. எல்லாருக்கும் பெரிய நன்றி. நீங்கள் எவ்வளோ அமைதியாக இருந்து நான் சொன்னதை கொஞ்சம் கேட்டு அட்லீஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு இந்த ஹிப்னோட்டிசம்னா என்ன அப்படிங்கிற அந்த ஐடியாவை கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் தெரிஞ்சுருந்துருப்பீங்க ஹிப்னோட்டிசம்னா என்ன, மெடிடேஷனுக்கும் ஹிப்னோட்டிசனுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கு ரெண்டுக்கும் ஒரு லிங்க் இருக்குது, ஒரே விஷயம்தான். நீங்கள் யோகாவில் சவாசனம் பண்ணுறதும் இதுவும் நாங்கள் வேறு மாதிரி கொண்டு போவோம், யோகாசனம் சவாசனம் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி கொண்டாடுவோம், அது மாதிரி தான். நாங்கள் என்ன எங்களோட நோக்கம் என்னன்னா உங்கள் சப்கான்ஷியஸில் பேசி அங்கே என்ன பிரச்சனை இருக்கோ அதை தீர்க்கிறது. இதே நீங்கள் மெடிடேஷனில் தீர்த்துக்கலாம். மெட்ட நான் ஒரு பத்ரிஜி சொல்கிற மாதிரி meditation is the ultimate key.
Sir, இப்போ நீங்கள் டேஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்க. ஓகே, இப்போ வந்து எங்களோட சின்ன வயசு அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மெமரிஸ்லேருந்து வந்த வரா மாதிரி இருக்குது இல்லையா? இப்போ வந்து பாஸ்ட் லைஃப் நாங்கள் நிஜமாக தெரிஞ்சுக்கணுன்னா அது எந்த மாதிரி நீங்கள் செஷன்ஸ் எவ்வளோ நேரம் கொண்டு போவீங்க?
Past லைஃப்னா
இப்போ எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே வந்து அவங்களோட பாஸ்ட் லைஃப்பை பார்த்துருவாங்களா? இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் செஷன்.
பார்ப்பாங்க. சில பேருக்கு பார்க்க முடியாது, சில பேர் மிச்சம் ரெண்டு மூணு செஷனுக்கு வரணும்.
ஆ Okay. ஆ okay, படிச்சிருக்கேன்.
Brian Weiss Brian Weiss இந்த கிளாஸில் நான் உட்காந்துருக்கேன்.
ஓகே. ஆ
என்னோட கொலீக் பக்கத்தில் ஒரு லெக்சரர் அவர், என்னோட கொலீக் பக்கத்தில் லெக்சரர், அவரை கடைசி வரைக்கும் இம்ப்ளனைஸ் பண்ண முடியல, போகல.
ஓகே ஓகே.
நானும் பாஸ்ட் லைஃபுக்கு போகல.
போகல. ஓகே
அவனா அவர் பிரையன் வைஸை கேட்டேன், what happened Brian அப்படின்னு. ஏ not everybody goes man அப்படிதான் சொன்னார். Not everybody goes goes man, I took three months for me to go go into my past லைஃப்னு சொன்னார்.
okay.
அது கொஞ்சம் காலம் எடுக்குமா உங்க, ஏன்னா உங்க மைண்டை பொறுத்து எவ்வளோ லாஜிக்கல் மைண்டா இருக்குது, அது என்லைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்ல. என்ன வேலை பார்க்குறீங்க?
House wife.
House ஒய்ஃபா? என்ன படிச்சிருக்கீங்க?
ம் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
ஆ அப்புறம் என்ன பண்ணுவீங்க? கம்ப்யூட்டர் சயின்ஸ் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி இது வேலை செய்யுது அது வேலை அப்படிதான் இருப்பீங்க.
யோசிப்பேன். ஆமாம்,
அப்போ லாஜிக்கல் மைண்ட், நீங்கள் என்ன போட்டாலும் லாஜிக்கலாக அது ரிஜெக்ட் பண்ணும். நாங்கள் என்ன பண்ணுவோம், அதை பைபாஸ் பண்ணி அங்கே போய் அந்த இதை தீர்த்துருவோம்.
அதுதான் கேட்டேன்.
அப்படிதான் மாறும், எல்லாருக்கும் மாறும்
ஒவ்வொருத்தருக்கும் மாறும். ஸோ அந்த செஷன்ஸ் வந்து நம்ம இத்தனை சிட்டிங்கில் உட்காந்தா அது வந்து பார்க்கணும் அப்படின்னு கிடையாது.
அப்படின்னு இல்லை.
ஓகே.
ஆனால் பாஸ்ட் லைஃபுக்கு கொண்டு போகலாம். நான் I have always been successful past life கொண்டு போகிறதுல.
ஆ ஓகே
நிறைய பேரை கொண்டு போயிருக்கிறேன். ஒருத்தர் கூடி ஒருத்தர் கூட எனக்கு சக்ஸஸ் ஆகாமல் இல்லை, நான் கொண்டு போயிருப்பேன். ஏன்னா நம்ம வேற வேற டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே.
உங்களுக்கு யூஸ் பண்ணுற டெக்னிக்கே அந்த அம்மாவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்
அந்த அம்மா என்னோட வேர்டை பார்த்துட்டு என்ன பேசுது, எப்படி பேசுது, எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்த்து அந்த மாதிரி மாற்றிட்டுருவோம். அப்படி
ஓகே. ஒருத்தருக்கு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவீங்க.
ஆமாம்மா, உங்க உங்க ஸ்டைலை பார்த்துட்டு உங்க ஸ்டைலுக்கு வருவோம்.
ம்
அப்பதான் அந்த சப்கான்ஷியஸ் ஒத்துக்கும், இல்லாட்டி ஒத்துக்காது. வேற என்ன சொல்றாருன்னு உங்க உள்ளுக்கு வந்தோடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஒத்துக்கும். அப்படிதான்.
ஓகே.
ஆனால் இது பண்ணிடலாம். ம் தேங்க்ஸ்மா, thanks for coming forward.
So thank you, thank you everyone. Yeah, one more question.
யாரையாவது ஒருத்தர்னாச்சு நேரில் டாலரிஸ் கெனான் மாதிரி ஒரு டெமோ கொடுப்பீங்களா சார்?
என்னம்மா?
பாஸ்ட் லைஃபு.
இல்லைம்மா, அது அது ரிஸ்க்.
ஓகே
ரிஸ்க் மாத்திரம் இல்லை, ரிஸ்க் என்னன்னா, இப்போ உங்களை நான் பாஸ்ட் லைஃப் கொண்டு போறேன்னு வைங்க, நீங்க ஏதாவது அதில் சொல்லி விட்டுருவீங்க, இந்த எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ப்ரைவசி உங்க விட்டு உங்க உங்க அது உங்க சம்மந்தப்பட்ட. அதனால தான் நான் அப்படியே கட் பண்ணேன் சில பேரை.
okay
அந்த மாதிரி இப்போ பத்ரி சாரை ஆல்மோஸ்ட் அங்கே கொண்டு போகிறதுல ஓ நிப்பாட்டின்னு சொல்லி அவரை அப்ரப்டாக கட் பண்ணேன்.
ஓ
ஏன்னா அவருக்கு பர்சனல் விஷயம், வெளியே கொண்டாட இயலாது, பப்ளிக்காக செய்ய இயலாது.
ஓகே
நான் ஹிப்னடைஸ் பண்ணும்போது ஹஸ்பண்ட் கூட வச்சுக்க மாட்டேன், யாரும் இருக்க இல்லை பக்கத்தில் என்கிட்ட. ஆனால் ஒரு லேடிங்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன், கிளினிக்கல் பண்ணுவேன். கிளினிக்கல் பிரச்சனை இல்லை, கிளினிக்கில் எல்லாம் க்ளோஸ் கேமரா இருக்குது, ஒன்றும் பண்ணிடலாது. வேற எங்கேயுமே தனியாக பண்ணுறதில்ல, யாரையும் பக்கத்தில் வச்சுக்க மாட்டேன். உங்களோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கும் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நமக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சது இன்னைக்கு. ஸோ பத்ரிஜி சொல்றது கொஞ்சம் நாம தெரிஞ்சுக்கலாமா about past life, what he usually say அப்படின்றது. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நாம பாஸ்ட் லைஃப் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா ஆஹ் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பத்ரிஜி கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. சார் வந்து இந்த மாதிரி கிளாஸ்ல சொல்லியிருக்காரு, எல்லாருமே தியானம் பண்ணணும், நம்ம பாஸ்ட் லைஃப் பத்தி தெரிஞ்சுக்கணும், நம்ம ஆஹ் என்னென்ன ஆஹ் விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஏதோ அவர் கிளாஸ்ல ஏதோ சந்தர்ப்பத்துல சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட், சின்ன குழந்தையில ஸ்டூடெண்ட், காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட், நான் ஏன் Meditation பண்ணணும், நான் ஏன் பாஸ்ட் லைஃப் தெரிஞ்சுக்கணும், ஒருவேளை எனக்கு பாஸ்ட் லைஃப் தான் தெரிஞ்சுக்கணும்னா நான் ஹிப்னடைஸ் பண்ணியும் தெரிஞ்சுப்பேன் இல்லை, அதுக்கு நான் ஏன் Meditation பண்ணணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ சார் வந்து ஒரு புக்கை படிச்சுட்டு இருந்தாங்க. சார் கையில எப்பவுமே புக் இருக்கும் இல்லையா, அந்த புக்கை அந்த பொண்ணோட கையில கொடுத்து நடுவுல ஒரு பேஜை திறந்து விட்டு அதை படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பேஜ் அந்த பொண்ணு படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பேஜ்ல என்ன எழுதிருக்காங்களோ அதை மட்டும் சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணு. ஆனா ஏன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, அதை நான் சொல்லணும்னா நான் முதல்ல இருந்து படிக்கணும். சோ இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா என்னால சொல்ல முடியும், ஏன் சொல்லியிருக்காங்க அதுன்னா நான் முதல்ல இருந்து படிச்சாதான் புரியும் அந்த பொண்ணு சொல்லிருக்கு. அப்போ உனக்கு இந்த லைஃப நீ புரிஞ்சிக்கணும்னா உன்னோட பாஸ்ட் தெரிஞ்சாதான், ஏன்னா பாஸ்ட பொறுத்து தான் நமக்கு இந்த ப்ரெசன்ட் லைஃப்ன்றது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இது நமக்கு புரியும், இந்த வாழ்க்கை நமக்கு நல்லா புரியும், அதனால தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சரி, அதுக்கு நான் ஏன் மெடிடேஷனே பண்ணணும், நான் ஹிப்னோடைஸ் போய் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது சார் வந்து அங்க எனக்கு தண்ணி வேணும், ஆஹ் தண்ணி குடிக்கணும், எடுத்துட்டு வான்னு நிறைய பேரை தாண்டி போய் அந்த பொண்ணு ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டாரு அவரு, நாலஞ்சு கிளாஸ் குடிச்சிட்டாரு. இன்னொன்னு இன்னொன்னுன்னா அந்த பொண்ணு எடுத்துன்னு வந்துட்டே இருந்தது. அவருக்கு அவ்வளவுதான் கொடுக்க முடிஞ்சது, அதுக்கப்புறமா கொடுக்க முடியல. பக்கத்துல இருக்கிறவங்கள உனக்கு உனக்கு தண்ணி வேணுமா அப்படின்னு ஒரு ரெண்டு பேருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தண்ணி அங்க இருக்கு, யாருக்கு வேணுமா போய் குடுங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. அப்போ சார் வந்து ஸோ உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ செல்ஃபா தெரிஞ்சுக்கணும், இன்னொருத்தர் மேல டிபெண்ட் பண்ணா. இப்போ ஹிப்னடைஸ் பண்ணி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கரெக்டா அந்த ரீசன் நமக்கு என்ன ரீசன். இப்போ எனக்கு நிறைய ஃபோர்பியாஸ் இருக்கு. லைக் நான் வந்து அந்த மேடம் சொன்ன மாதிரி கனவுல நிறைய தண்ணி வரும், பாம்புகள் வரும், அதெல்லாம் ஒரு பயம் வரும். அண்ட் அந்த மாதிரி ஃபோர்பியாஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் கனெக்ட் ஆகுமானே தெரியாது ஹிப்னடைஸ்ல. ஸோ ஏதோ ஒரு ஜென்மத்துக்கு நம்ம போவோம், ஏதோ ஒரு ஜென்மம் பார்ப்போமே தவிர கரெக்டாக அதுதான் கனெக்ட் ஆகுமான்னு தெரியாது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம வந்து மற்றவங்களை சேர்ந்து சார்ந்து சேர்ந்து கிடையாது, மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி நாம வந்து பண்றது வந்து கரெக்டு கிடையாது. ஸோ நமக்கு நாமளே தெரிஞ்சுக்க, யாருக்கு வேணுமோ அவங்க போய் தண்ணி குடிச்சாதான் கரெக்டா இருக்கும். நீ எத்தனை பேருக்குன்னு கொண்டு வர முடியும்? ஸோ அந்த மாதிரி நீ Meditation பண்ணா கரெக்டா உனக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு கனெக்ட் ஆகும், அதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால Meditation மூலியமா ஒருவேளை நமக்கு தெரியணும்னா தெரியும், ஒருவேளை தெரிய தேவையில்லைன்னா கூட அது ஹீல் ஆயிடும் Meditation ல. ஸோ இதுதான் வந்து பாஸ்ட் லைஃப்ஸுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ நமக்கு இருக்கிற ஃபோர்பியாஸாக இருக்கட்டும், சேலஞ்சஸாக இருக்கட்டும், பாஸ்ட் லைஃப்லேருந்து கேரி பண்ணதாவே இருக்கும். ஆனால் Meditation பண்ண பண்ண நம்ம எத்தனையோ விதமாக அதை வந்து கிளியர் கிளென்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா கிளென்ஸ் ஆகிடும், ட்ரீம்ஸ் மூலியமா கிளென்ஸ் ஆகிடும். அது அந்த மாதிரி இல்லைன்னா அதை அதன் பற்றின விஸ்டம் கேட்டதும் நமக்கு கிளென்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலியமா நமக்கு அந்த கிளென்சிங் நடந்துடும். ஸோ தெரியணும் அப்படின்னு ஒரு விஷயமே இல்லை. ஸோ அது பாஸ்ட் லைஃப்ன்றது என்னன்னா, அது நமக்கு ஒரு வேளை தெரிஞ்சதுன்னா அது திருப்பி ரீலீவ் பண்ணா அப்படின்னா அந்த பெயின் அங்கே நாம திருப்பி ரீலீவ் பண் திருப்பி வாழ்ந்த அங்கே அது இப்போ இங்க கிளியர் ஆயிடும். அதுதான் பாஸ்ட் லைஃப்ன்றது. ஸோ நமக்கு சில டைம்ஸ்ல நமக்கு பாஸ்ட் லைஃப் கனெக்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு பாஸ்ட் லைஃப் கனெக்ட் ஆச்சு. என்னன்னா நான் வந்து ஒரு டான்சரா இருந்திருக்கேன், ஒரு பாஸ்ட் லைஃப்ல ஒரு டான்சரா இருந்திருக்கேன். ஸோ அப்போ வந்து அந்த சிம்டம்ஸ் வந்து எனக்கு சைல்டுஹுட்ல கிடைச்சது. நான் ரொம்ப ரொம்ப குண்டு குண்டா அப்படி ஹெஃப்டியா இருப்பேன். ஸோ எல்லாருக்குமே என்னை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிடும், ரொம்ப ஹக் பண்ணி ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, which I don't like, எனக்கு பிடிக்காது. ஸோ ஏன் இப்படி பண்றாங்க இவங்க, எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தள்ளி தள்ளி விடுறேன். யாரை பார்த்தாலும் அந்த மாதிரி என்ன அழகா ட்ரெஸ் பண்ணி விட்டுடுவாங்க. நான் ச யாரை பார்த்தாலும் என்னை கண்டுபிடிக்கணும் கிஸ் பண்ணணும்னு தோணும். அது which I don't like. So அது வந்து அங்கேருந்து கேரி பண்ணேன்றது எனக்கு புரிஞ்சது, which I saw after meditation in my In my meditation. ஒரு பாஸ்ட் லைஃப்ல நான் டான்ஸராக இருந்திருக்கேன். அந்த வாசனைகள் நான் சைல்ட்ஹுட்ல நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன், விச் நான் வந்து இப்போ அதை ஃபேஸ் பண்ண தேவையில்லை. ஆஃப்டர் மெச்சூர் ஆன பிறகு நான் வந்து என்னோட உ- உடம்பு ஒரு மரியாதைக்குரியா கொண்டு வந்துட்டேன். ஸோ ஆல் that happens நமக்கு புரியாது. But once we come into meditation நிறைய விஷயங்கள் நமக்கு புரிய வரும். ஸோ அந்த மாதிரி பாஸ்ட் லைஃப்ஸுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில நிறைய நடந்துட்டே இருக்கும். புரிஞ்சாலும் புரியலைனாலும் அது பாட்டுக்கு கிளென்ஸ் ஆயிடும், நம்ம Meditation மட்டும் பண்ணிட்டே இருந்தா. ஸோ பத்ரிஜியை ஒரு ஸ்டூடெண்ட் கேள்வி கேட்டதுனால அவங்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அந்த மாதிரி அவரு பதில் கொடுத்திருக்காரு. ஓகேவா? புரிஞ்சுதா? So thank you friends, thank you very much. இப்போ நாம வந்து தியான யக்னம் அப்படின்றது நமக்கு வருது. உங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய அஹ், இதுல நம்ம வந்து சொல்லியிருக்கோம். November eight, nine, ten, eleven four days யக்னம் நமக்கு ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாடுல நம்ம நான் யக்னம் பண்ணிட்டே இருப்போம். ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர்ல நடக்கும். இப்போ வந்து நவம்பர்ல பத்ரிஜியோட பர்த்டேயோட சேர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டே நாலு நாளும் கண்டிப்பா எல்லாரும் அட்டெண்ட் ஆகுங்க. அந்த தியான யக்னத்துல மார்னிங் ஃபைவ் டு எயிட் நடக்கிற அந்த த்ரீ ஹவர்ஸ் மெடிடேஷன்ல நிறைய ஹீலிங் நடக்கும், நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும் நமக்கு. ஸோ நிறைய நிறைய அந்த கர்மாஸ் எல்லாமே எரிஞ்சிடும். ஸோ the burn ஆயிடும். ஸோ இது எல்லாமே நமக்கு இந்த மாதிரியான குரூப் மெடிடேஷன்ஸ்ல நடக்கும். ஸோ யாருமே ஆஹ், தவறாம எல்லாருமே ஃபேமிலியோட வாங்க. அது ஒரு பெ- பெரிய செலிப்ரேஷன், சோல் ஃபேமிலியோட செலிப்ரேஷன். இப்போ நீங்க எல்லாம் பின் போய் உங்க ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ண அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் நீங்க என்ஜாய் ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணீங்க இல்லையா? ஸோ அதை விட பல மடங்கு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம், ஹாப்பியா என்ஜாய் பண்ணலாம் when we are with soul family. ஏன்னா சோல் ஃபேமிலி கூட இருக்கும்போது வெறும் அந்த ஞானமோ பாசிட்டிவிட்டி அந்த ஷேரிங் அதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஸோ நீங்க at- ஒரு வாட்டியாவது நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நாலு நாள் அட்டென்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாலு நாள் முடியலன்னா at least three days, two days, one day your presence should be there. So கண்டிப்பா எல்லாரும் வாங்க. அதுக்கு சம்பந்தப்பட்ட பேம்ப்ளெட்ஸு அண்ட் டொனேஷன் புக்ஸ் இங்க இருக்கு. பத்ரிநாராயண சாரை நீங்க வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் த விரும்பி என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ நாமளும் பண்ணணும். மற்றவங்களையும் இதுல ஒரு பங்கா வந்து அவங்கள நம்ம பண்ண வைக்கணும். That is our responsibility. So அது போல நம்ம எல்லாரையுமே வாய் திறந்து கேட்கணும். நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, இதுல உங்க இதுவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இன்வைட் பண்றதுக்கும் கேட்கறதுக்கும் ஒரு வாய்ப்பு. ஸோ இது யாருமே நழுவ விட வேண்டாம். It's a very great opportunity. ஒவ்வொரு முறையும் வராது, வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். ஸோ கண்டிப்பா அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, அட்டென்ட் பண்ணுங்க.
நம்ம எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் ஃபிசிக்கலாக வர முடியலன்னா கூட அவங்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரிஞ்சிருக்காது, தியானம்னா என்ன இங்க அப்படின்னு. பட் ஒரு ஜஸ்ட் இதுல கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு அஹ், இது இதுவே இந்த யக்னத்துல கலந்து தியானம் பண்ற ஒரு அஹ், பலன் வந்து கண்டிப்பா அவங்களுக்கும் சேரும். ஸோ நாம நினைப்போம் இல்லையா, இவ இவங்க தியானத்துக்கு வந்தா நல்லா இருக்கும், இவங்க வந்து ஆஹ், ஆஹ், இவங்க இவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படியெல்லாம் நம்ம நினைப்போம். ஆனா அவங்க வர மு- வரமாட்டாங்க, நம்ம கூப்பிட்ட உடனே வரமாட்டாங்க. But it somehow you make them to contribute. அவங்களோட கான்ட்ரிபியூஷன் எப்போ ஏதோ ஒரு ரூபத்துல இங்க வரத வர மாதிரி நீங்க பாருங்க. ஸோ அந்த பலன் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு சேரும், கண்டிப்பா அவங்களும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மறைமுகமா நிறைய விஷயங்கள் நடக்கும். So it's all our self check அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து நம்மளை செக் பண்ணணும். அண்ட் நம்ம வந்து நம்ம என்ன நினைப்போம்னா, நாம கொடுத்துடலாம், என்ன என்ன முடியுமோ நம்ம கொடுத்துடலாம், மற்றவங்களெல்லாம் கேட்க முடியாது ஆம், அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூச்ச சுபாவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதுலேருந்து கண்டிப்பா நம்ம வெளியே வந்தே ஆகணும். அதுக்காகவே நாம வந்து டொனேஷன் புக் எடுத்துட்டு போய் ஒவ்வொருத்தரையும் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது, இது வந்து லோக கல்யாணத்துக்காக செய்யற ஒரு நிகழ்வு, இதுல உங்க பங்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்கணும் வாய் திறந்து. ஸோ இது நீங்க எல்லாருமே முயற்சி பண்ணணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். யார் எதுவுமே கட்டாயம் கிடையாது, அண்ட் பட் முயற்சி என்றது கண்டிப்பா தேவை. So do your best. Thank you, thank you, thank you.